ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மாணவர்கள் கல்வி விஷயத்தில் அரசியல் செய்யக்கூடாது என்று அவர் கூறியுள்ளார் மாணவர்கள் இந்த கல்வி விஷயத்தில் அரசியல் செய்கிறதே பாஜக ஒன்றிய அரசு தான் என்ன பிரச்சனைனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வரவேண்டிய நிதி சமகிர சிக்ஷா அபியான்கிற அந்த ஒன்றிய அரசு திட்டத்தில் நமக்கு நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது கோடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே வந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குது இந்த பணம் வராததுனால நம்மளுடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேலே ஆசிரியருக்கு சம்பளம் அது கொடுக்குறதுல சிரமம் அதுவும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் வந்து மெயின்டெனன்ஸு பராமரிக்கிற செலவு பராமரிக்கிற செலவு அது இல்லாமல் உங்களுக்கு விளிம்பு நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல தரமான கல்வி கொடுக்கறதுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன் தரமான கல்வி பெறணுங்கிற அந்த சட்டத்தின்படி அந்த அந்த விளிம்பு இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அந்த இலவச கல்வி கொடுக்கறதுனால அந்த பள்ளிகளுக்கு வந்து அரசாங்கமே வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் அவங்க பண்ணுறாங்க அவங்க இது போன்ற விஷயங்கள் சம்பளமாக விஷயம் அரசு பள்ளி அரசியல்கள் சம்பளமாக இருக்கட்டும் அரசு பள்ளியில் பராமரிக்கிற இதாக இருக்கட்டும் இல்லாட்டி இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் இருந்து அந்த ரீம்பெர்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும் இது போன்ற முக்கியமான இது வந்து தமிழ்நாடு இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து பணம் கிடையாது இன்றைக்கி ரொம்ப சிரமத்துக்குள்ளே இந்த ஒரு வருஷத்தை செல் இருக்கிறாங்க இது ஏன் ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அதில் வந்து தமிழ்நாடு வந்து முழுவதும் உடன்படணும் நமக்கு அவங்களுக்கு என்ன விதத்தில் உடன்பாடு இல்லைன்னா புதிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறாங்கன்னா மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றே ஆகணும்னு சொல்கிறாங்க நம்ப முடியாது காலங்காலமாக தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை தான் இருக்குது அதனால் நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம் அது இல்லாமல் சமகிர சிக்ஷன் அபியான் திட்டத்தில் என்னென்ன வரைமுறைகள் இருக்கோ அதில் முறையாக நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் முறையாக எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்கிறாங்க இந்த இரண்டு வருடங்கள் பொறுத்த வரைக்கும் முறையாக நிறைவேற்றிருக்கிறாங்க அவங்க ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனங்களே இந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் வந்து தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கு அந்த திட்டத்தின்படி சிறப்பாக செயல்படுறாங்கன்னு நான் சொல்லலை ஒன்றிய அரசு ஸ்தாபனங்களே சொல்லியிருக்கு அப்படின்னா அப்படின்னா அந்த திட்டத்தின்படி நாங்கள் ஒழுங்காக செயல்பட்டோன்னா அந்த திட்டத்துக்கு உண்டான நிதி நமக்கு வரணும் அதை அவங்க கொடுக்கல இதுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதுக்கு நீங்க ஒட்டு போடுறீங்க அது வேற விஷயம் விவாதத்துக்கு உண்டான விஷயம் நம்ம இருக்கலாம் ஆனா இந்த திட்டத்துக்கு உண்டான நிதியை ஏன் நீங்க மறுக்கிறீங்கிறது நம்மளுடைய கேள்வி முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய கேள்வி அதுதான் இப்போ அவங்க இந்த வாதத்துக்கு மும்மொழி கொள்கை ஏன் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க நான் அன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் மொழியோட அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான பார்க்கும்போது நானும் பிற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போறேன்னாப்போ நாங்கள் பேசுகிறோம் அவர் அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் ரொம்ப ஆனவமாக பேசுறார் சொல்றார் நீங்கள் ஏன் நாற்பது வருஷம் பின்னாடியே இருக்கிறீங்க ஏன் ஹிந்தி ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் மும்மொழிக் கொள்கையை நீங்கள் கையெழுத்து போட மாட்டேங்க அது கொடுக்காத வரைக்கும் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டேன்னு அப்பட்டமா சொல்கிறார் நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் நாங்க நான் சொன்ன அமைச்சர்கிட்டையே சொன்னேன் நான் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பார்த்து சொன்னாங்க நாங்கள் இருமொழிக் கொள்கை இருக்கு இருக்க தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு தமிழ்நாடுடைய மாணவ செல்வங்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் முதன்மையாக இருக்கிறாங்க அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்னா அதுக்கு இந்த இருமொழிக் கொள்கை ஆங்கில புலமை ஆங்கில புலம் எப்படி வந்துச்சு இந்த இருமொழிக் கொள்கையினால தான் நமக்கு வந்தது நமக்கு இது அதனால் அப்படி இருக்கும்பொழுது திராவிட இயக்கங்கள் ஒரு முக்கியமான ஒரு கொள்கையில் வந்து இருமொழி இன்னைக்கு வந்து அதை விட்டுட்டு மும்மொழி கொள்கை போற சொல்றது வந்து நாங்கள் ஏத்துக்க முடியாது அதுவும் இல்லாம நீங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை சொல்றாங்கல்ல பல பிரச்சனைகள் இருக்கு அதில் அது இன்னொன்று என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூணாப்பு ஐந்தாப்பு எட்டாப்பு மூணுலையும் வந்து போர்டு எக்ஸாம் கிடையாது அசஸ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த அசஸ்மெண்டே கிட்டத்தட்ட போர்டு எக்ஸாம் மாதிரி தான் யாருக்கிட்டையும் உங்களுக்கு தெரியும் டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டாலே நம்ம பசங்க எவ்வளோ சங்கடப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் பயங்கர ப்ரெஷர் உங்களுக்கு மாணவர்களுக்கு பயங்கர ப்ரெஷர் டென்த்து டுவெல்த்து அப்படி இருக்கும்போது மூணாப்பு படிக்கிற பையனுக்கோ ஐந்தாப்பு படிக்கிற பையனுக்கோ நீங்கள் வந்து அசஸ்மெண்ட் வச்சு அதை வச்சு தான் அடுத்ததுக்கு நீங்கள் போக முடியுங்கிற கொண்டு வரும்பொழுது எவ்வளோ ஒரு மனச்சுமையை நீங்கள் உருவாக்குறீங்க அந்த பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு எவ்வளோ ஒரு மனச்சுமையை கொடுக்குறீங்க இன்னொரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி படிப்பு கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப பசங்க அவ்வளோ சிரமப்பட்டு படிக்கிறாங்க நீங்கள் அடிஷ்னலாக இன்னொரு மூணாவது லாங்குவேஜ் எதுக்குன்னு கேட்குறேன் நான் மாணவர்கள் விருப்பத்தை விட்டுருக்க நீங்கள் அது ஏன் நீங்கள் மூணாவது மொழி படித்தே ஆனு சொல்கிறீங்க அதுவுமே என்ன சொல்கிறாங்கன்னா மூணாவது மொழி ஹிந்தி தான் இருக்கணும் சொல்லலையேன்னு அதில் தான் ஒரு விஷயம் விஷய விஷயம் உள்ளடங்கியிருக்கு என்னென்னா நீங்கள் நம்ம யாருக்கும் இந்த உதாரணத்தை பல இடங்கள் சொல்லியிருக்கிறேன் நான் ஒரு தமிழ்நாட்டு மாணவன் அவனுக்கு வந்து இருமொழினா ஆங்கிலம் தமிழ் இருக்கு மூணாவது மொழின்னு சொல்லும்போது அவன் தெலுங்கு கத்துக்கு போகிறானா இல்லாட்டி மலையாளம் கத்துக்கு போகிறானா இல்லை கன்னடகத்துக்கு போறானா வேற வழி இல்லாமல் ஹிந்தியை கற்றுக்க வேண்டிய சரி ஹிந்தி தானே படிக்கலான்னு இதுதான் அங்கே மறைமுக துணிப்புன்னு சொல்கிறேன் மாணவர்களுக்கு என்னென்னா படிக்க வேண்டிய சப்ஜெக்ட்ஸும் நிறையா இருக்கு மூணாவது மொழிங்கிற தேவையில்லைன்னு சொல்கிற நாங்கள் இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர் அதாவது மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்கு போற விகிதம் அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது ஐம்பது விழுக்காடு இப்போ இருக்கு இந்திய அரசு என்ன என்ன நிர்ணயம் வச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நாப்பத்தி நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மாணவர்கள் வந்து உயர்கல்விக்கு போற அந்த விகிதம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உயர்த்தணும்னு சொல்றாங்க ஆனா நம்ம ஏற்கனவே அதை அடைஞ்சிட்டோம் நம்ம இங்கே யாருக்கு எல்லாமே நல்லா இருக்குது சிறப்பாக இருக்குது இதில் வந்து எதுக்குன்னா இப்போ இந்த சர்ச்சையை கொண்டு வந்து இந்த மும்மொழி கொள்கையும் சரி நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி சொல்லி இது கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குரிய அந்த நிதியை வழங்காதது தான் நம்ம கண்டிக்கிறோம் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது வந்து அவங்க தான் இதை அரசியலாக்குறாங்க மதத்தை வச்சு அரசியலாக்குறாங்க இன்னைக்கு இன்றைக்கி கல்வித்துறை மூலியமாக ஒரு மறைமுகம் என்னன்னா நீ இது செஞ்சால் தான் நிதி கொடுப்போம் ஒரு பிளாக்மெய்லிங் டாக்டிக்ஸ் இது இது பள்ளிக்கல்வித்துறை மற்ற எல்லா விஷயத்துலையும் நீங்கள் இன்றைக்கி நம்மளுடைய நான் பட்ஜெட்டில் பற்றி எனக்கு நாடாளுமன்றத்தில் பேசும்போது நான் பேசுனே நான் அதாவது வந்து என்ன அவங்க பிரதமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அவர் வந்து எல்லாமே தமிழ்நாடு பற்றி பேசுகிற எல்லாம் பேசுகிறேன் ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்திய வரைபடத்தில் இருக்குது ஆனால் நம்முடைய நாட்டின் பிரதமர் மனசுலையோ இல்லாட்டி நம்ம நிதியமைச்சர் மனசுலையோ அவங்க இல்லை தமிழ்நாடு இல்லை ஏன்னா எந்த வித அறிவிப்பு இந்த வருஷம் இல்லை போன வருஷம் இல்லை குறிப்பாக நம்ம சொன்னோம்னா நீங்கள் இன்னைக்கு கூட ப்ரெஸ்ல இன்னைக்கு அமைச்சர்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க மெட்ரோ ட்ரெயின் திருச்சிக்கு உண்டான்னு கேட்டிருக்கிறீங்க மெட்ரோ ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மதுரை திருச்சி எந்த அறிவிப்பும் கிடையாது ஏன் சென்னையில் நடக்கிற மெட்ரோ ரயிலுடைய ஃபேஸ் டூ ரெண்டாவது பாகம் அதுக்கே பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒன்றிய இயர்ஸ் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்குது அதுவே அதுவுமே வரைக்கும் அவங்க கொடுக்காமல் இருக்கிறாங்க அவங்க இப்படி பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய பேரிடர் நிதி பேரிடர் நிதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த மிச்சாங் புயலாக இருக்கட்டும் தென் மாவட்டங்கள் நடந்த அந்த வெள்ள பிரஜ வெள்ள அதனால் அந்த பாதிப்பு கிட்டத்தட்ட நம்ம வந்து முப்பத்தெட்டாயிரம் கோடி நம்ம கேட்டிருந்தோம் முதலமைச்சர் கேட்டிருந்தார் ஒரு பை அதாவது அப்போது உச்சநீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறமே அவங்க கொடுத்தது இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் நம்ம கேட்டது கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் கொடுத்தது இரநூத்தி எழுபத்தி ஆறு கேட்டதில் ஒரு விழுக்காடு கூட அவங்க கொடுக்கலாம் அவங்க இப்போ போன வருஷம் இந்த டிசம்பரில் பெங்கல் புயல் உங்களுக்கு தெரியும் பதினாலு மாவட்டங்கள் பாதி பாதிப்புக்குள்ளான அப்போ வந்து நம்முடைய முதலமைச்சர் என்ன கேட்டிருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து நீங்கள் பேர நிதியை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க வரைக்கும் ஒத்த பைசா வரல பேரிடர் நிதிக்கு பணம் கொடுக்கறது கிடையாது வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் கொடுக்கறது கிடையாது இது போன்ற நூறு நாள் வேலை திட்டம் நீங்கள் சொல்லுங்க நான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல கிராமங்களுக்கு போடுறான் போயிட்டு இருக்கேன் நாலு வருஷமாக போயிட்டு இருக்கிறேன் நான் கிராமங்களுக்கு போகும்போது அந்த பெண்கள் குறிப்பாக வயதான பெண்கள் என்ன கேட்குறாங்கன்னா ஐயா வய வர்சா வருஷம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது போன வருஷங்களுக்கு எண்பது நாள் இந்த அதுக்கு முன்னாடி வருஷங்களுக்கு தொண்ணூறு நாள் அது போன வருஷங்களுக்கு அறுபது நாள் இந்த வருஷங்களுக்கு நாற்பது நாள் கூட கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லும்போது அப்படி அவங்களோட விலைக்கு சொல்ல வேண்டியது இருக்குது அம்மா இது வந்து ஒன்றிய அரசு மோடி அரசுடைய திட்டம் இந்த நூறு நாள் வேலை திட்டம்ங்கிறது இதுக்கு உண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு தான் ஒதுக்குறாங்க அப்படி இருக்கும்போது நம்முடைய தமிழக அரசு முதலமைச்சர் இப்போ எங்கள் தலைவர் வைகோ போடுறாரு நாங்கள் சொல்கிறோம் போன வருஷம் நாங்கள் திருச்சியில் இதுக்குனே ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சோம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்கள் குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டமே வச்சோம் ஆனால் இதுவரைக்கு இதுவரைக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை அந்த கூட்டில் போன வருஷம் எண்பத்தாறாயிரம் கோடி கொடுத்துருந்தாங்க போன வருஷம் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்றிய அரசு எண்பத்தாறாயிரம் கோடி அதுலேயே பொறுத்த வரைக்கும் இந்த அந்த போன வருஷத்தில் பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களுக்கு வந்து பாக்கி இருக்குது கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி வரைக்கும் அந்த நூறு நாள் வேலை வந்து மாநில அரசுகள் பாக்கி இருக்குது இந்த வருஷம் எண்பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கோடி அதே இது ஒதுக்கி இருக்கிறாங்க போன வருஷம் பாக்கி கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை கழிச்சிங்களா எழுபத்தி ஆறாயிரம் கோடி தான் இருக்குது அப்போ வருஷ வருஷம் என்னன்னா இந்த நூறு நாள் வேலை உண்டான நிதியை குறைச்சிட்டே வர்றாங்க இந்த திட்டத்தை எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் இருக்குது இப்படி இருக்கும் பொழுது நூறு நாள் வேலை திட்டமாக இருக்கட்டும் இந்த மாதிரி போன்ற தமிழ்நாட்டுக்கு சரி முக்கியமான பிரச்சனைகள் பொறுத்த ஒன்றிய அரசு எந்த அதுக்குண்டான நி நிவாரணமும் கொடுக்கறது கிடையாது அதுக்குண்டான எந்த வித இதுவும் அவங்க சொல்கிறது கிடையாது இப்படி இருக்கும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கொடுத்து சொன்னது பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு இதில் அரசியல் செய்வது ஒன்றிய அரசு தான் என்று இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்

நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் கெழுத்து போட்டாதான் இந்த சமக்ரா சிக்ஷன் அபியான் போன்ற இதுக்கூட நிதி கொடுப்புன்னு சொல்லி மிரட்டி அவங்க கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க பிற மாநிலங்கள் இதில் கையெழுத்து போட்டாலும் சரி தமிழ்நாடு இதில் போட முடியாது போட மாற்றம் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு அதுக்கு காரணங்கள் யாரையும் விளக்கி சொல்லியிருக்கிறாரு இருமொழி தான் நம்மளுடைய மாநிலம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு இதில் மூன்றாவது மொழிக்கு தேவையும் இல்லை அவசியம் இல்லை அதே நேரத்தில் ஹிந்திக்கு எதிரானவங்க கிடையாது ஹிந்தி படிக்க நினைக்கிறோம் படிச்சுக்கலாம் தயவுசு ஆனால் இதுதான் இருக்கணும்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்கன்னா பொம்மொழி கொள்கையில் வந்து ஹிந்தி தான் படிக்கணும்னு நாங்கள் இந்த இடத்துல சொல்லலைன்னு சொல்கிறாங்க நான் சொல்கிற வாத தான் ஒரு தமிழ் தமிழ்நாட்டு மாணவன் ஆங்கிலம் தமிழ் எடுக்கிறான் மூணாவது மொழி என்ன எது எடுப்பா ஒரு வழி இல்லாமல் ஹிந்தியில ஏற்கனவே உங்களுக்கு ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கு பசங்களுக்கு நீங்கள் ப்ரொஃபஷனல் இதுக்கு போகிறவங்க செய்கிறவங்க பல்வேறு இதுக்கு போனவங்க அந்த இருக்கிற பாடத்திட்டங்களை படிக்கிறதே கஷ்டமா இருக்கு

கூட்டாட்சி கொள்கைக்கு எதிரானது சொல்றார் திஸ் இஸ் அகேன்ஸ்ட் பெடரலிசம் சொல்றார் ஆனால் இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் முதல்ல ஸ்டேட் சப்ஜெக்டாக இருந்தது அதுக்கப்புறம் அதை கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு வந்தாங்க இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட் என்னது கன்கரன்ஸ் அதாவது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒத்துக்கிறதா அந்த கன்கரண்ட் லிஸ்ட் இப்போ என்ன நடக்குது

பள்ளிகள் இருக்கு அதில் பனிரெண்டாயிரம் தனியார் பள்ளிகள் அப்ராக்சிமேட் கிட்டத்தட்ட ஐநூறு ஆறுனு முன்னப்பினர் இருக்கும் இதில் சிபிஎஸ்சி பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூறு டோட்டல் கணக்கு வழக்கு பார்க்கும்போது மூன்று விழுக்காடு வந்து இப்போ சிபிஎஸ்சி இதில் படிக்கிறாங்க அதில் வந்து ஹிந்தி அவங்க கற்றுக்க வேண்டிய நிர்பந்தருக்கு படிக்கிறாங்க நீங்கள் எதிர்கட்சியினர் குறிப்பாக நம்முடைய மதவாத இயக்கம் பாஜகவுடைய கருத்து என்ன என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது வந்து தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மூணாவது மொழியை கற்றுக்குற ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறாங்க நான் இப்போ சொல்கிறத அவங்ககிட்ட சொல்கிறான்னு லாங்குவேஜஸ் மொழிகள் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்குது ஆங்கிலம் இருக்கு நீங்கள் மூணாவது மொழியை கொண்டு வரும்போது பசங்களுடைய அந்த மாணவர்களுடைய ஒர்க்லோடு இனியும் கூட தான் போகுது நீங்கள்லாம் இப்போ நான் வந்து பசங்க எனக்கு பசங்க இருக்கிறாங்க என் பசங்க வந்து தமிழ் படித்தாங்க ஆனால் பொதுவாக நான் சொல்லும்போது வீட்டில் இருக்கிற தகப்படார்களுக்கு தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே அவங்களுடைய மேத்ஸு பல சயின்ஸ் ஏகப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது டஃப்பாக இருக்குது கூடுதலாக ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் வரும்போது அது மாணவர்களுடைய அவங்க சுமையை வந்து கூடுதலாக தான் செய்யணும் அந்த மூன்றாவது மொழியை பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்கள் வந்து நிர்பந்தப்படுத்துறீங்க தான் என்னுடைய ஒரு இது நீங்கள் பள்ளி அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கற்றுக்கூடாதுன்னு கிடையாது கூடுதல் மொழி எதுக்கு தேவைன்னு என்னுடைய இது நீங்கள் சொல்கிற வாதங்கள் வந்து முன்னேற்ற மாணவர்கள் முன்னேற்ற சொல்கிறீங்க நான் சொல்கிறேன் இன்றைக்கி இந்தியாவிலேயே ஜிஆர் கிராஸ் சென்ட்ரல் ரூமெண்ட் ரேஷியோ நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும் கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற அது விழுக்காடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே அது ஃபிஃப்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ண சொல்லுவோம் ஆல்ரெடி நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு உலகத்தில் இருக்க பல்வேறு துறைகளில் நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் அதில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்னா அது முக்கியமான காரணம் ஆங்கில புலமை இன்னொன்று இன்னைக்கு சகோதரர் ராகுல் காந்தி காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர் அருமையான ஒரு பாயிண்ட் அவர் சொல்லியிருக்கிறார் நேற்று பேசியிருக்கிறார் என்ன பேசியிருக்கிறார்னா அவர் என்ன சொல்றாங்க இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள் வடநாட்டில் இருக்கிற பாஜக தலைவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹிந்தி மொழி ஹிந்தி மொழி தான் ஹிந்தி மூலியம் மொழி தான் மீடியம் அதாவது ஹிந்தி தான் மீடியம் இன்ஸ்ட்ரெக்ஷன் இருக்கணும் ஹிந்தி மூலியமாக தான் நீங்கள் பாடங்களை கற்றுக்கணும் இதுதான் நம்முடைய தேசிய மொழி நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கக்கூடாது கூடாது அப்படின்னு நீங்கள் ஒன்றிய பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க எத்தனை ஒன்றிய பாஜக தலைவர்களுடைய பிள்ளைகள் அவங்க ஹிந்தி மீடியமில் படிக்கிறாங்க இங்கே ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா திராவிட இக்க தலைவருடைய பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் ஹிந்தி படிக்காம இருக்கிறாங்கன்னு நான் இந்த நேரத்தில் கேட்கிறேன் சகோதரர் ராகுல் காந்தி சொல்றது பாஜக தலைவரோட பிள்ளைங்க எத்தனை பேருக்கு ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க உடனே போனா இங்க ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலம் வேணும் ஆங்கிலத்தோட ஹிந்தி மூணாவது மொழி சொல்றாங்க ஆனா உடநாட்டுக்கு போனா ஆங்கிலம் முதல் அந்நிய மொழி ஆங்கிலம் தேவை கிடையாது இங்கிலீஷ் சொல்லிட்டு அங்க உடநாடு பாஜக தலைவர் சொல்றாங்க ஆங்கிலம் இல்லாமல் படிக்க முடியுமா கேட்கிறேன் நானு இன்னைக்கு தமிழ்நாடு செய்கிற அத்தனை பேர் இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும் டாக்டர்ஸாக இருக்கட்டும் இன்னைக்கு யூரோப் யூஎஸ் உலகம் முழுவதும் நம்ம ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கோம் எதுக்கு காரணம் ஆங்கில புலமை அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அவங்க இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்குற கேள்வி நான் கேட்கறேன் நான் ராகுல் காந்தி கேட்குற கேள்வி இதுதான் எத்தனை பாஜக விட்டு அந்த பிள்ளைகள் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி மீடியம்ல படிக்கிற எல்லாருமே ஆங்கில மீடியம் காலேஜுக்கு போயிட்டேன்னா யூகே அப்ராட் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க அதனால அந்த கேள்வி அதே கேள்வி நான் இங்கே கேட்கறேன் நான் பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட கேட்கறேன் நான் தமிழ்நாட்டு திராவிட தலைவர்கள் நீங்க கேட்கறீங்க இல்லையா நான் கேட்குறேன் நீங்கள் உங்கள் தலைவர் சொன்னது ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டு உங்கள் தலைவருடைய பிள்ளைகள் இங்கே படிக்கிறாங்க ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்களா எல்லாமே ஆங்கிலம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க அதிகரிச்சிருக்கு மக்கள் வந்து அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியை தான் விரும்புகிறாங்க ஆனால் திமுக நடத்தக்கூடிய தனியார் வந்து ஹிந்தியை வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரே ஒரு இதில் கருத்து மாற்றம் சகோதரர் சொன்னதில் வந்து நீங்கள் ஹிந்தியை கட்டாயமாக படிக்கிறது வந்து சிபிஎஸ்சியோடையது சிபிஎஸ்சி பள்ளி யார் நடத்தினாலும் சரி யார் நடத்தினாலுமே அதில் வந்து ஹிந்தி வந்து மேண்டேட்ரி கட்டாய கல்வியாக இருக்கிறது நீங்கள் எல்லோரும் அது ஹிந்தி சிபிஎஸ்சி விரும்புகிறாங்கன்னு சொல்கிறீங்களே அது ஒரு காரணம் இருக்குது நம்ம நீட் எதுக்குறோம் நீட் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு போகும் நீட் பொறுத்த வரைக்கும் எந்த சிலபஸ் பேஸ் பண்ணுறது சிபிஎஸ்சி சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நீட் இருக்கும் உங்களுக்கு அப்படி இருக்கும்போது அப்போது அந்த ஸ்டேட் சிலபஸ் இருக்கும்போது இப்போ ஸ்டேட் சிலபஸ் அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணாலுமே என்னன்னா பசங்க அதாவது பெட்ரோலுக்கு மந்தியில் என்ன இருக்குன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் போனால் தான் நம்ம வந்து நீட் போன்ற இந்த மாதிரி இது எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பசங்க நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தினால இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி சிபிசி ஸ்கூலுக்குன்னு ஒரு இது வந்துருக்கு நான் கிடையாது அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் நீட்டாக இருக்கட்டும் இப்போ நீட்டு விடுத்துட்டு விடுத்துட்டு அடுத்து பல மற்றதுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வர போகிறா சொல்கிறாங்க இப்போது மற்ற நீங்கள் எந்த வித ஹையர் எஜுகேஷனுக்கும் இந்த சியூட்டின்னு சொல்கிறாங்க நீ மற்ற எந்த நீங்கள் கல்லூரிக்கு போனாலுமே அது கூட்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமே என்ன போகிறதுக்கு தேவையில்லாதங்க நீங்கள் டுவெல்த்து போர்டு எக்ஸாம் வைக்கிறீங்க பசங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க மெரிட்டோரியஸை மார்க் மார்க் வச்சால் நீங்கள் போகிறீங்க அது எதுக்கு நடுவில் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறீங்க நம்ம நீட் அதனால எதுக்குறோமோ நீட் வந்ததினால நாளைக்கு பிற மற்றதுக்கு இந்த மாதிரி காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம சிபிஎஸ்சி சிலபஸ் தான் நம்ம பசங்க வந்து போக முடியுங்கிற ஒரு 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 இது இருக்குது ஒரு எண்ணம் இருக்குது பட் என்னன்னா இன்றைக்கி மாறிடுச்சு இந்த லாஸ்ட் இந்த ஃபியூ இயர்ஸ் கடந்த சில வருடங்களாக தமிழக அரசுடைய முயற்சியில் வந்து அந்த ஸ்டேட் சிலபஸே பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி சிலபஸ் அளவுக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க அது ஜனங்களுக்கு வந்து ஒரு அது இருக்குது சிபிஎஸ்சியில் படித்தாதான் பிள்ளைங்க வந்து நீட்டில் பாஸ் ஆக முடியும் செய்யணும் ஒரு இது இருக்கு எந்த மொழியும் அதுதான் நான் சகோதரர் நான் பதில் சொல்லியிருந்தேன் அதாவது வந்து அதாவது தமிழ் பொறுத்தவரைக்கு வரைக்கும் இன்னைக்கு வந்து எல்லா இடங்களையும் நீங்கள் பிரைவேட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து இருக்கு தமிழ் இல்லை நம்ம மறுக்க முடியாது கட்டாய கல்வி ஆக்கணுங்கிறதா நம்முடைய இதுதான் அதாவது க தமிழ் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க தமிழ்நாடு இருக்கிறவங்க த கண்டிப்பாக தமிழ் கற்றுக்கணுங்கிறது தான் அது சில சில ஸ்கூல்ஸில் வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸில் அது பண்ணலைன்னா கண்டிப்பாக அது வந்து அதை அரசாங்கம் வந்து கூடுதல் அதை விதிகள் கொண்டு வந்து அதை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும் அது மறுக்கிறது கிடையாது சார் எல்லாமே அதாவது நீங்கள் வந்து விஜய் சகோதரர் விஜய் நடத்துறாரு அண்ணன் திருமா சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு இதெல்லாம் வந்து யார் சொல்லியிருக்கிறாங்க அண்ணாமலை சொல்றதெல்லாம் நம்ப முடியுமா பிரஸுக்கிட்டே உங்ககிட்ட கேட்குற இத்தனை பேர் கிட்ட கேட்குறேன் அதாவது அது தரவுகளோட கொடுக்கட்டும் தரவுகளோட கொடுக்கட்டும் அது அதை சம்பந்தப்பட்ட நபர் இப்போ வந்து சகோதரர் விஜயா இருக்கட்டும் அண்ணன் திருமாவா இருக்கட்டும் இவங்க அதுக்கு உண்டான பதில் சொல்லணும் எனக்கு உண்மையில அவங்க ஸ்கூல் நடத்துறாங்கன்னு தெரியாது அண்ணாமலை சொல்றதை வச்சுக்கிட்டு நான் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் கொடுக்க முடியாது யாரு நான் நடத்துறேன் சொல்லிருக்காங்க அதாவது இந்த வாதம் இருக்கு இல்லையா இந்த மாதிரி சிபிஎஸ்இ எதுக்குறாங்க சிபிஎஸ்இ எதுக்குறாங்க மும்மொழிக்குள்ள எதுக்குறாங்க அவங்க வந்து இந்த மாதிரி பள்ளிகள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் அதுக்குண்டான பதில் கொடுக்கணும் நான் பொறுத்த வரைக்கும் இப்ப நான் நடத்துறேனா நான் நடத்துறேன்னா என் பிள்ளைங்க வந்து விந்தி படிக்கிறாங்களா நான் சொல்லணும் நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம் ஒரேட் போயிருக்கு என்னுடைய இயக்கம் மாதிமுக மதிமுக எங்கள் தலைவரோ இல்லாட்டி பக்கத்தில் மாவட்ட செலவுக்காண்டிருக்காங்க இவங்க ஏதாவது நடத்துறாங்கன்னா இந்த கேள்வி கேட்கலாம் கண்டிப்பா பதில் நான் பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் பத்திரிக்கை பத்திரிகை பத்திரிகையாளர் பொறுத்த வரைக்கும் நீங்க அவங்ககிட்ட அவங்களுக்கு உண்டான விளக்கத்தை அவங்க தான் இருந்த தொழிலை விட்டு அரசியலுக்கு வந்து என்ன எனக்கு ஆங்கிலம் தெரியும் ஆங்கிலம் தெரியும் தமிழ் தெரியும் நான் தெலுங்கு எனக்கு தெரியும் மறுக்கிறது கிடையாது நான் போய் சொல்ல மாட்டேன் நான் ஹிந்தி எனக்கு வந்து பாருங்க ஹிந்தி வந்து தோலா தான் அங்கே இருக்கிறாங்க நான் எம்பிசை நான் போகிறேன் இல்லையா தெரிஞ்சேன் ஏன் ஆங்கிலத்தில் பேசுறது நல்லா இல்லைங்களா ஏங்க எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆங்கில மொழியில் பாரு நாடாளுமன்றத்தில் என்னால் பேச முடியுது அங்கே வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்குது அவங்க இருக்கிற அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரான்ஸ்லேஷனில் அவங்க ஹிந்திலையும் அவங்க கேட்டுக்கிறாங்க நிறைய அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஆங்கிலம் தெரியறது கிடையாது அவங்களுக்கு ஹிந்தி தான் புரியுது இன்ஃபேக்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி போகிறேன் ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் பேசும்போது சார் நான் மாத்திரம் கிடையாது பக்கத்தில் இருக்க கேரளா எம்பீஸ் கேரளா எம்பீஸ் சரி அவங்களும் சொல்கிறாங்க சார் வி டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஹிந்தி ப்ளீஸ் ஸ்பீக் இன் இங்கிலீஷ்னு சொல்லி இங்கிலீஷில் நாங்கள் பேச வைக்கிறோம் நாங்கள் இது என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா ஆங்கிலம் பொறுவது புதுமொழி நீங்கள் சொல்கிற நான் சொல்ற கருத்தை நீங்கள் அதாவது நாங்கள் சொல்ற நம்ம சொல்ற கருத்தை நான் சொல்லுவேன் நான் தமிழ்நாடு இருக்கிற நம்ம எல்லாரும் சொல்கிற கருத்து ஆங்கிலம் பொதுமொழியாக வைங்க நீங்க இந்தியா முழுவதும் ஆங்கிலம் ஒரு பொதுமொழியை வைங்க நீங்கள் நீங்கள் வடநாட்டுக்காரன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல ஆங்கிலம் தெரியல எதுவும் தெரியல ஹிந்தி தான் பேசுறாங்க ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் அது காமன் லாங்குவேஜ் இருக்கட்டும் இன்னைக்கு உலக தொடர்பு மொழியாக ஆங்கிலம் தான் அந்த அவங்க வடநாட்டவர்களுக்கு அது நல்லது அங்கே நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா இங்கிலீஷே கூடாது இங்கிலீஷ் எதுக்குன்னு சொல்லி அங்கே பிரச்சாரம் உங்களுக்கு பத்திரிகையில தெரியுதா இல்லையா சொல்லலை பல பாஜக தலைவர்கள் ஆங்கிலம் நமக்கு தேவை கிடையாது இந்தியா நாட்டுக்கு ஆங்கிலம் தேவை கிடையாதுன்னு சொல்கிறாங்க அது அது எவ்வளோ ஒரு பாதகத்தை உருவாகும் யோசிச்சு பாருங்க நம்ம பசங்க இந்த இந்த மொழிவாதம் இருக்கட்டும் அவங்க சொல்கிற வாதம் நான் சொல்கிற இந்த நேரத்தில் நீங்கள் பொய் நினச்சிங்களா தயவு செய்து அமித்ஷா முதற்கொண்டு அவங்க அவங்க வட பாஜக தலைவர்கள் வந்து ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்கிறாங்க அது நல்லதாக கெட்டதா அப்படி சொல்கிறாங்களே பாஜகவில் எத்தனை பேர் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஹிந்தி மீடியமில் படிக்கிறாங்க எல்லாமே ஆங்லீஷ் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க பசங்க அவங்க பெரிய பெரிய தலைவருடைய பசங்கள் எல்லாமே அதனால் இதில் வந்து இந்த மொழி விஷயத்தில் இந்த இந்த கல்வி விஷயத்தில் அரசியல் பண்ணுறது வந்து பாஜக தான் என்ன என்னென்னா இன்னைக்கு இன்னைக்கு சிக்கந்தர் மலையா இல்லை கந்தர்மலையாங்கிறத விட்டுட்டு இன்னைக்கு இதுக்கு வந்துருக்கிறாங்க அது உங்களுடையது உங்களுடையது அதாவது சகோதரர் சொல்றது சொல்கிற பாலியல் வன்கொடுமை சொல்கிறீங்க நீங்கள் டேட்டா போய் பாருங்கள் என்னுடைய டேட்டா கிடையாது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீர்வா இது ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனம் அதிகமாக பாலியல் வன்கொடுமை நடக்கிற மாநிலம் பொறுத்த வரைக்கு உத்தரப்பிரதேஷ் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கும் மாநிலம் உத்தரப்பிரதேஷ் இந்தியாவிலே அதிகமாக வன்கொடுமை பாலியல் அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது நீங்கள் இன்னொன்று சொல்கிற டெல்லி தலைநகரம் வெக்கக்கேடு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு பொம்பளைங்க போ வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது அவ்வளோ பயம் பெண்களுக்கு எதிரான அதிகமாக குற்றங்கள் நடக்கிற நகர் நகரம் நகரம் இல்லை நரகன்னு சொன்ன உண்மையிலாம் நரகம் தான் அது அவ்வளோ அவ்வளோ மோசமாக இருக்குது அது டெல்லி பொறுத்த வரைக்கும் நினைக்கலாம் ஆம் ஆத்மி ஆட்சியில் ஆம் ஆத்மி ஆட்சியில் இருந்தாலுமே சட்டம் ஒழுங்கு காவல்துறை யார் கையில் இருக்கனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்குது நீங்கள் அதனால பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடக்கலைன்னு சொல்லலை தொடர்ந்து இங்கே நடக்க தான் செய்யுது நடக்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள் ஆசிரியர்கள் தப்பு பண்ணுறான் சில பேர் தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்க இந்த அரசு கைது பண்ணுறாங்க செய்கிறாங்க ஆனால் இது சமுதாயத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும் இது போன்ற விஷயங்கள்ல வந்து நம்ம பண்ணக்கூடாது ஜனங்களுக்கு வரணும் அந்த ஜனங்கள் செய்யும் போது அதுக்குள்ள நடவடிக்கை வந்து அரசாங்கம் தப்பே நடக்காது நூறு சதவீதம் நடக்காதுன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியாது வளர்ந்த நாடுகளில் இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு இங்கே அதுவும் இந்த கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவம் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு மறுக்கிறது கிடையாது ஆனால் அதுக்குண்டான நடவடிக்கையை நம்முடைய காவல்துறை எடுக்கிறாங்க அதனால் சகோதர பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை பொறுத்த வரைக்கும் மற்ற குற்றங்களாக இருக்கட்டும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுகிறேன் கூட்டணி இருக்கிறேன் நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன் நான் நீங்கள் வடநாட்டுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க நீங்கள் ட்ரெயினில் டிராவல் பட்டு நீங்கள் இப்போ அந்த ட்ரெயின்ஸ் பற்றி நிறைய மீன்ஸ் வருது இப்போ நடந்த சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு ஒன்று இருக்குதுன்னா கண்டிப்பாக இருக்குது நீங்கள் வட வட மாநிலங்கள் போனாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு அதுக்கு அப்படி பார்க்கும்போது திமுக கிடையாது திமுக அதிமுக திராவிட இயக்கங்கள் நீங்கள் ஆட்சி செய்த இந்த தமிழ்நாடு பொறுத்தவரைக்கு இங்கே சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும் பல்வேறு விஷயம் எவ்வளோ நம்ம முன்னாடி தான் இருக்கணும் சார் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது சார் அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீச்சர்ஸ் தான் இருக்காங்க மற்ற டீச்சர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க எவ்வளோ சுற்றி தான் அதில் இருக்காங்க விழிப்புணர்வு வந்து வாத்தியார்களுக்கு தேவையான ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான இது நான் பொதுவாக சொல்கிற வாத்தியார்னு தனிப்படுத்தி சொல்ல மாட்டேன் பொதுவாக மனிதர்கள் மாற்றம்ங்கிற நான் பல இடங்கள் திருமண திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது நான் அரசியல் பேசுகிறதில்லை பொதுவான விழிப்புணர்வு விஷயங்கள் பேசுகிறேன் அதாவது சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறேன் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் சொல்ல பல்வேறு சீடுகளுக்குகள் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் உடனே இங்கே அரசியல்வாதிகளும் அதிகாரி குற்றப்படுத்துறீங்க மாற்றம் எங்கே ஆரம்பிக்கணும்னா மக்களை உங்கள்கிட்ட இருந்து அந்த மாற்றம் வரணும் நீங்கள் மாறலைனா இந்த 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 சமுதாயம் மாறாது நீங்கள் அரசியல்வாதிகளையும் நீங்கள் அதிகாரியின் குறை சொல்கிற எந்த வித இதுவும் கிடையாது அந்த மாற்றம் உங்களுக்கு இது மாதிரி தான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிற எங்களை ஆசிரியர் மாத்திரம் கிடையாது இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு சீர்கேடுகள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் மக்கள் தான் மாறணும் ஒருமையில திட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தால் ஒருமையில திட்டக்கூடாதுங்க பாலிசி ரிலேட்டட் அதாவது கொள்கை ரீதியான ஒரு தாக்குதல் இருக்கலாம் அப்படின்னு தனி மனித தாக்குதல் ஹிட்டிங் தி பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க அது வந்து இருக்கக்கூடாது நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் அது என்னுடைய கருத்து இது அதாவது ஜனங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அது ட்ரெண்டிங் ஆச்சு வச்சுக்கோ ஜனங்க அதை வரவேற்கிறாங்கன்னு அர்த்தம் அந்த பர்டிகுலர் கருத்தை வரவேற்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஒன் ட்ரி தன்னுடைய போக்கை மாற்றிக்கிட்டால் நல்லது

நம்ம திமுக எம்பிகளாக இருக்கட்டும் காங்கிரஸ் எம்பிகளாக இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் எம்பிக்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நிதி கொடுக்கல இந்த புதிய திட்டங்களை அறிவிக்கலை ஏங்கிற கேள்வி வந்து எல்லாேருமே வச்சாங்க வலுவை கடுமையாக வச்சாங்க அது மறுக்க அது மறுக்க முடியாது தயவுசெய்து அதை நான் நான் ஏற்றுக்க மாட்டேன் எல்லா எம்பிக்களும் இந்தியாவில் பேசி நம்ம குரல் எடுக்கிறார் நீங்கள் இல்லை இல்லைங்க அதாவது என்னென்னா அவங்க மொழி மற்றம் கிடையாதுங்க மொழி மற்றம் கிடையாது மொழி மதம் பல்வேறு விஷயங்களில் இந்த நாடை வந்து இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் இது மாதிரி நினைக்கிறாங்க அதுக்கு வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் இந்தியை கற்றுக்கிட்டாலும் சரி சரி அவங்க அது வந்து ஒரு ஒரு ஜனநாயக நாடு நம்ம நாடு ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இதை வந்து என்னன்னா ஒரு ஃபாசிசம் ஒரு மாதிரி ஒரு இது டிக்டேட்டர்ஷிப் மாதிரி அவங்க கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க நீங்க இதுக்கு மாறான சரி பிற விஷயங்கள் இருக்கு இல்லையா மற்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா ஏங்க நீங்க இல்ல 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 நீங்க அக்செப்ட் எது இருந்தாலுமே நீங்க திணிக்கலாம் பட் ப்ராப்ளி சேஞ்ச் ஆஃப் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா ரிவர்ஸ் பண்ணலாம் இல்லையா இன்னைக்கு நீங்க சொல்றது எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இல்ல இல்ல நிர்பந்த நான் சொல்றேன் நான் சொல்றேன் இல்லையா ஏத்துக்கிட்ட எதை வச்சு ஏத்துக்கிறாங்க நீ இதுல கையெழுத்து போடலன்னா நிதி கிடைக்காது அங்குற அந்த ஒரு விரட்டல அந்த வலுக்கட்டாயமே கையெழுத்து போட்டு வச்சிருக்காங்க நாளைக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஆட்சி மாறும்போது மறுபடியும் காங்கிரஸ் வேறு ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பா ரிவர்ஸ் பண்ணலாம் அதனால வந்து எதுவுமே நம்ம நிரந்தரம் சொல்லிட முடியாது ஆட்சி ஆட்சி மாறிச்சா மாறிச்சா அதாவது ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும் ஜனநாயகம் பத்திரிகை துறை நீங்களும் வந்து உங்களோட நடுநிலைமையோடு செயல்படும் போது ஜனங்க மத்தியில் ஒரு மாற்றம் வரும் பொழுது கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும் அது ஆட்சி நிரந்தர நிரந்தர பிரதமர் நிரந்தர இந்த கட்சி தான் ஆட்சி செய்யுங்கிறது இதுவே கிடையவே கிடையாது ஜனநாயக ஜனநாயக நாட்டில் மாற்றம்ங்கிறத யாராக மாற்ற முடியாது மாற்று மாற்றம்ங்கிறது அதுதான் நிரந்தரம்